வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸ்ல பாருங்க, ஆல்ரெடியே இதேமாரி ஒரு எட்டியாஸ் போட்டேன் TN 18ன்னு. அது போட்ட அன்னைக்கே 3 மணி நேரத்துக்கு உள்ள சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அட்வான்ஸ் கட்டி மறுநாள் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி பக்கா கண்டிஷன்ல இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன்ல இன்னொரு எட்டியாஸ் வந்திருக்கு. வேற லெவல்ல இருக்கு, பக்காவா இருக்கு. ஒரு தெளிவான வண்டிங்க, பக்காவா இருக்கும். பாருங்க, TN 23 Vellore வண்டி, TN 23 BA 5024. இது என்னன்னா V type air bag alloy wheel ரெண்டும் சேர்ந்து வந்துடும். ரெண்டு ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல் வந்துடும். டாப் மாடல் எட்டியாஸ்ல இதுதான் டாப் மாடலு. சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். பியூர் ஓன் போர்டுங்க, டி போர்டு சரண்டரா அதெல்லாம் இல்லை. பியூர் ஓன் போர்டு. ஒரு 25 26 மைலேஜ் கொடுக்கும். வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இன்னைக்கு எட்டியாஸ் தான் ரொம்ப டிமாண்டு. நம்ம லக்கு என்னன்னு தெரியல, Bismillah கார்ஸ்ல இன்னொரு எட்டியாஸ் வந்திருக்கு. மிஸ் பண்ணீங்கன்னா இது திருப்பணி மாரி வருமானம் எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த எட்டியாஸ் போட்டப்போ அது சேல் ஆனோடனே நிறைய பேர் கால் பண்ணாங்க. அந்த எட்டியாஸ் இருக்கா இருக்கான்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க. கேட்டவங்களுக்கு ஒரு லக்கி மாரி வந்திருக்கு. இந்த வண்டியை விடாதீங்க. அதுல we type வந்திருக்கு. AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். கிலோமீட்டர் 72,000 தான் ஓடி இருக்குங்க. இன்ஜின் ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. டயர்ல இருந்து எல்லாம் நல்லா இருக்கு. வண்டியோட ஐடி வேல்யூ, இன்சூரன்ஸ் வேல்யூவே பார்த்தீங்கன்னா 5,20,000 ரூபாய் இருக்கு. இன்சூரன்ஸே உங்களுக்கு 5,20,000 ரூபாய் ஐடி வேல்யூ இருக்கு. அதே தான் நம்ம கஸ்டமர் சொன்னது. இன்னைக்கு இது மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கிடைக்கிறதே இல்லை. ரொம்ப ரொம்ப டிமாண்டு. நீங்க எங்க வேணாலும் சுத்திட்டு வாங்க. சுத்திட்டு எட்டியாஸ் we type இருக்கான்னு பாருங்க. பியூர் ஓன் போர்டு சொல்றேன். டி போர்டு சரண்டரோ இல்லை டி போர்டோ நான் பேசல. இன்னைக்கு டி போர்டே 5,000 ரூபாய்க்கு விற்குது. நான் பியூர் ஓன் போர்டு சொல்றேன். நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். அதனால நம்ம நிக்கத்துல உடனே சேல் ஆகிற காரணம் எது தெரியுங்களாங்க? நல்லா புரிஞ்சுங்க. நம்ம வந்து ஒரு ஒரு வண்டி எடுத்தாலும் நம்ம எடுத்தா எப்படி இருக்கும், நம்ம ஓட்டினா எப்படி இருக்கும், அது மாரி எடுத்து தான் நிற்க வைக்கிறது. இப்போ நான் போய் ஒரு வியாபாரி, நான் எடுத்தா எவ்வளோ உஷாரா எடுப்பேன் எனக்குண்ணா. அதே மாதிரி அந்த உஷாரத்தனம் நல்லா இருந்தால் தான் இது நிற்க வைப்பேன் தவிர நல்லா இல்லைன்னா நிற்க வைக்க மாட்டேன். கொடுக்குற பொருள் சுத்தமாக குத்தணும். அதனால தான் ஒரு ஒரு வண்டி அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்டிக்கர்த்து காமிக்கிறேன். ஸ்டிக்கர்த்து போட்டு தான் வீடியோ போடுறேன். பெஸ்ட்டாக கொடுக்குற இடம் Bismillah cars. குவாலிட்டினா அது Bismillah காசுன்னு சொல்கிற வார்த்தை எதுக்கு தெரியுங்களா? குவாலிட்டியாக கொடுப்போம். வண்டி பக்காவாக இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா டீசல் வண்டி சொல்கிறேன், பெட்ரோல் வண்டி இல்லை, டீசல் வண்டி. மைலேஜ் 26 கொடுக்கும். இன்னைக்கு விற்கிற டீசல் விலைக்கு மைலேஜ் நல்லா கொடுத்தா தான் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும். 26 27 கூட எதிர்பார்த்துடலாம். வண்டி சூப்பராக இருக்கு. மெரூன் ரெட் கலரு வண்டி டாப்பாக இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இதோட ரேட் பாருங்க. கஸ்டமர் சொன்னது 5.70 5.60 விற்று கொடுன்னாரு. சார் நம்ம வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடுவோம். ஆல்ரெடி ஒன்று போட்டோம், விற்றுட்டோம். அது வந்து 4.80 என்ன போட்டோங்க, அது முடிஞ்சிச்சு. அதனால அதோட இது டாப் மாடல். அதோட இந்த வண்டி வந்து 1.5 லட்ச ரூபாய் அதிகம் புது வண்டி எடுக்கட்டும். அதனால கொஞ்சம் ஏற்றி போறேன்னு சொன்னேன். அவர் 5.70 கேட்டிருந்தாரு. நான் 5,25,000 ரூபாங்க, 5,25,000 ரூபாய் கோட் பண்றேன். வண்டி வேற லெவலில் இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணீங்கன்னா வண்டி சேல் ஆயிரும், நிற்காது. ஆனால் கண்டிப்பாக நிற்காது. ஏன்னா இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸு ஏக்கச்சக்கமாக கொடுப்பாங்க. நம்ம வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறதில்ல. இங்கே கேஷ் கட்டி நீங்கள் எடுத்துன்னு போய் உங்கள் ஊரில் நீங்கள் ஃபைனான்ஸ் போட்டாலும் எவ்வளோ ஃபைனான்ஸ் கொடுத்துருவாங்க. வண்டி எடுத்தால் அப்படியே ஓட்டுனுங்களா. 5,25,000 ரூபாய். வண்டி டாப்பாக இருக்குது. Bismillah cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வண்டிங்கெல்லாம் எப்படி கொடுக்குறோன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மள்ட்ட இனோவாவும் அப்டேட் பண்ணுறேன் இருக்குது. ஒன்று வந்து சொல்லினுங்க, அப்டேட் பண்ணினேன் ஜஸ்ட் இருக்குது. டிவிவி 300 இருக்குது, அதுவும் டாப்பாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் WagonR இருக்குது, எல்பிஜியோட பக்கா கண்டிஷனில் WagonR இருக்குது. வீடியோ போட்டிருக்கேன், இதுவும் பாருங்க. ஆமா, சனி இருக்குது, டிசைர் இருக்குது, ஸ்கார்பியோ இருக்குது, நிறைய வண்டிங்க என்கிட்ட இருக்குது. இருக்கிற வண்டிலாம் காமிக்கிறேன். எல்லாமே பக்காவாக நீட் அண்ட் குவாலிட்டியில் இருக்குது. தெளிவாக கொடுக்கறது எங்கள் இடம், தெளிவாக தேடி எடுக்கிறது அது உங்களுக்கு தான். உங்களுக்கு எங்கே நல்லா பிடிக்குதோ அங்கே போய் பாருங்கள். வண்டியை பார்த்துட்டு எடுங்க. எப்போவுமே ஒரு பொருளை பார்க்குறோன்னா சுத்தமாக பார்த்துட்டு எடுக்கணும், பார்க்காம எடுக்கக்கூடாது. தயவு செஞ்சு என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க, மன்னிச்சிருங்க. தயவு செஞ்சு ஃபோனில் காசு போடுறேன்னா வாங்க மாட்டேன். என்கிட்ட போடுறேன்னு என்கிட்ட வார்த்தை விடாதீங்க. விட்டாலும் நாங்கள் வாங்க மாட்டோம். அதேமாதிரி வாட்ஸ் எனக்கு கால் பண்ணிங்கன்னா ஸ்டாப் தான் எடுப்பாங்க. எங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கிறது, இங்கே இது பண்ணுறது, சாப்பாடே நாங்கள் 5 மணி ஆயிடுது, 4:30 மணி ஆகுது, 6 மணி ஆயிடுது மதியம் சாப்பாடு ஒரு ஒரு நாள். காரணம் என்னென்னா அவ்வளோ ஒர்க்கில் நான் சுற்றின்னு இருக்கேங்க. எங்கள் ஸ்டாஃப் இருக்காங்க, அவங்க பேசுவாங்க, ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. ஒரு நாளைக்கு 2000 பேருக்கு மேலே மெசேஜ் பண்ணுறாங்க. ஃபோட்டோ அனுப்ப முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அனுப்புகிறோம். அனுப்ப முடியலன்னா நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, எங்களுக்கு ஒர்க் அவ்வளோ இருக்குது. வீடியோவில் சிங்கிள் வீடியோனா எல்லாமே காமிக்கிறேன், குரூப்பில் போடுறேன், குரூப்பில் சேர்ந்துருங்க. வீடியோவில் காமிக்கிறேன். மனசுக்கு பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, பேசி வாங்கி கொடுத்துட்றேன். ஃபோனில் காசு போடணும்னா வாங்க மாட்டேன். முதல்ல இன்ஜின் நல்லா இருக்கா பாருங்க, இன்ஜினை காமிக்கிறேன், எல்லாமே காமிச்சிடுறேன். மனசுக்கு பிடிச்சாதான் எடுக்கணும், இல்லைன்னா எடுக்கக்கூடாது. அதை ஞாபகம் வச்சுங்க. இன்ஜினை காமிக்கிறேன், ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன், நல்லா இருந்தால் வண்டி எடுத்துக்கங்க. பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு, ஆயில் இருக்கா பார்த்துங்க. ரேடியேட்டர் மூடி ஓப்பன் பண்ணியாச்சு. ஆனால் வண்டி வந்து வைரம், இன்ஜின் நாய்ஸே கேட்காதுங்க. கேட்காதனால தான் அது எட்டியாஸ் வானத்தில் நிற்கிற மாதிரி நிற்கிது. பெஸ்ட்டாக நிற்கிறதுனா அது எட்டியாஸ். ஒரே வருஷத்துல 1 லட்சம் வண்டி வித்துருக்கு. கின்னஸ் ரெக்கார்டே வாங்கியிருக்கு. ஒரே வருஷத்துல 1 லட்சம் வண்டி எட்டியாஸ் வித்துருக்கு இந்தியாவில். காரணம் என்னன்னா சுத்தமான பொருள். அதுக்கே செகண்ட்ஸ் வண்டி கிடைக்கல பாருங்க. வாங்குற யாரும் கொடுக்கறதில்ல சீக்கிரமா. யாராவது அதுதான் அர்ஜென்ட்டு, அதெல்லாம் வண்டியை பெரிய வண்டி மாத்திரத்துக்கு தான் கொடுப்பாங்க தவிர சீக்கிரமா கிடைக்காது இந்த வண்டி. இதை பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு. இன்ஜின் வேற வேற மாதிரி இருக்குங்க, பக்காவா இருக்கு. ஒரு ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. ஒரு தெளிவான இன்ஜினுங்க. பாருங்க, பக்காவா இருக்கு. ஒரு தெளிவா எப்படி இருக்கு பாருங்க இன்ஜினு. ஏன்னா கொடுக்குற பாருங்க, இன்ஜினு சுத்தமா இருக்கும். சுத்தமா இருந்தா தான் நிக்க வைப்போம். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுத்துருவோம். இந்த பாருங்க, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. இது வந்து ரெட் ஆயில் வருங்க. கிரீன் ஆயிலோட ரெட் ஆயில் காஸ்ட்லி தெரிஞ்சுங்களா? ஸ்டிக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆயில புகை தள்ளாது. தள்ளுற வண்டி நிக்க வைக்க மாட்டேன். Bismillah காசுல இடம் இல்லை. தள்ளுற வண்டியை நிக்க வச்சு விற்று கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நல்ல வண்டி போட்டோன்னே விற்கிறேன்னா அது நல்ல பேர் எடுத்திருக்கோம். இவ்வளோ நாளாக வச்சு இன்னைக்கு விற்குது. எப்பவுமே டெய்லியும் விற்றுனுங்கன்னா அந்த பேரு தாங்க. இதை பாருங்க, விரல் வைக்கிறேன். மா ரேஸ் பண்ணு.
ரேஸ் பண்ணுமா? சத்தம் உங்களுக்கு கேட்காதுங்க, ஏன்னா இது அவ்வளோ நல்லா இருக்கு. இன்ஜினு பக்கா கண்டிஷன்ல இருக்கு. பாருங்க, விரல் எடுத்து பாருங்க, எவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னு இருந்தேன். இப்ப பாருங்க, இன்னொரு விரல் இருக்கிறேன். ரேஸ் பண்ணுமா? பக்காவா இருக்கு, தெளிவான வண்டி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். எங்கனாலும் போய் எடுத்துங்க, நல்ல பொருள் இருந்தா தேடி உஷாரா எடுங்க. ரேஸ் பண்ணுமா? இது பாருங்க, ரேடியேட்டர்லாம் சர்க்கேஷன் கரெக்டா இருக்கு. ஆயில புகை எதுவுமே தள்ளாது, சுத்தமா இருக்கு. அதுக்கே நம்ம போன்ல காசு வாங்க மாட்டோம், நேர்ல வாங்க, பிடிச்சிருந்தா காசு கட்டி எடுத்துங்க. அவ்வளோ தெளிவா இருக்கு வண்டி. க்ளீனா இருக்குங்க, ஒரு டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே இருக்காது. பாருங்க, செம்மையா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோ தெளிவா இருக்கு வண்டி. டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. நச்சுன்னு எடுத்தோமா ஜம்முன்னு எந்த ஊருக்குனாலும் ஓட்டின்னு இருக்கலாம். எவ்வளோ லாங்ல இருந்து வாங்க, 1000 கிலோமீட்டர்ல வந்தாலும் வண்டி செம்மையா போகும். பக்காவா இருக்குங்க, ஒரு தெளிவா இருக்குங்க, பக்காவா இருக்கு. ஏர் பேக் பாத்துங்க, ஏர் பேக் இருக்குங்களா? சொன்ன வார்த்தை இருக்கிற மாதிரி வண்டியில இருக்கும். டச் ஸ்கிரீன் தான், செட்டுலாம் நல்லா ஒர்க்குங்க. செட்டுலாம் பக்காவா இருக்குங்க. டச் ஸ்கிரீன் செட்டு போட்டிருக்காங்க. ஏசிலாம் வேற லெவலு. டாப் மாடல் பாருங்க, அந்த குரோம் வந்துட்டு பாருங்க ஏசிலலாம். இது பாருங்க, ஏர் பேக் இதுலயும் இருக்கு. வண்டி வேற லெவல்ல இருக்கு. சீட்டை பாருங்க, பக்காவா இருக்கும். வண்டி சீட் கவர்லாம் சூப்பரா இருக்கும். எப்பவுமே எங்கள்கிட்ட நல்ல பொருள் தான் கொடுப்போம், நல்லா இருந்தா தான் நிக்க வைப்போம். இது பாருங்க, தெளிவா இருக்கு பாருங்க. டாப் பாருங்க, கிளீனா இருக்கு, கிளீனா இருக்கு பாருங்க, சுத்தமா இருக்கு. நீட் அண்ட் குவாலிட்டிங்க எல்லா பக்கமும். இதை பாருங்க, இந்த பாருங்க, இதெல்லாம் ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இதெல்லாம் வந்து ஐக்குங்க. அப்போ இது இருக்கும் கைட்டே காணும், பக்காவா இருக்கு பாருங்க. இது மேல இருக்கிறது ஐக்கு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஏதோ தெரியுதுன்னு நினைக்காதீங்க, இது தொடச்சா போயிடும், தெரியுதுங்களா? போதுங்களா? அது மண் ஐக்கு. ஆனா வண்டி பாருங்க, சுத்தமா இருக்கு. எல்லா பக்கமும் காமிக்கிறேன். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுத்துட்டா நம்மளும் நல்லா இருப்போம், எத்துன்னு போறவங்களும் நல்ல பேர் சொல்லுவாங்க. அதுமாதிரி தான் நாங்கள் கொடுக்குறோம். தெளிவான வண்டிங்கெல்லாம் நல்லா இருக்கு. இது பேக் சைடும் பாருங்க. இன்னைக்கு நான் சொன்னோடனே வண்டி விற்கிதுன்னா நான் கொடுக்குற பொருள் நல்ல பொருள், அதனால நம்மளோட நிற்கிறதுல சீட்லாம் வேற லெவலில் இருக்கு, பக்காவாக இருக்குங்க. ஒரு தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கிற வண்டி மிஸ் பண்ணீங்கன்னா உடனே சேல்ற ஆயிரும். எல்லா பக்கமும் டாப்ல இருந்து எல்லாமே க்ளீனாக இருக்கு. இது இந்த பக்கமாக பாருங்க, பிச்சு காமிச்சிடுறேன். டைட்டாக இருக்குங்க. ஒரு ஒரு வண்டியில செம்ம டைட்டு, பா பிக்க முடியல நம்மளால. இதை பாருங்க, அந்த ஃபஸ்ட்டு ஷோரூமில் ஓட்டுற பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டு கல்யாணம் இருக்க வண்டி பார்த்துங்க, தெரிஞ்சுங்களா? பேஸ்ட்டோட வந்து பாருங்க, பக்காவாக இருக்குது. ரொம்ப பிக்கக்கூடாது, அதனால வண்டி வந்து பக்காவாக இருக்குது. ஷோரூம் கண்டிஷனு, டாப் பாருங்க, க்ளீனாக இருக்கும், தெரிஞ்சுங்களா?
இதில் வானத்தை பார்க்கலாம், அதுமாரி இருக்கும் டாப்பு. பக்கா கண்டிஷனில் எல்லா பக்கமும் காமிச்சிடுறோம். எல்லாமே A to Z பொறுமையாக தாங்க எடுப்பேன். என் வீடியோ பெருசாக தான் இருக்கும், ஆனால் எல்லாமே காமிச்சிருவோம். காமிக்கிறதுனால எங்கள் வீடியோ பெருசாக தான் இருக்கும். மனசுக்கு பிடிச்சிருக்கு வண்டி எடுக்கணும், வண்டி எப்படி எடுக்கணும் கற்றுக்கணுங்கிறவங்க எந்த பார்த்தா போதும். எல்லாமே நல்லா இருக்கிற வண்டி. இதை பாருங்க, இப்போ டைட்டாக இருக்குங்க. எல்லா பக்கமும் ஒரிஜினாலிட்டி, அந்த ஒரிஜினாலிட்டியோட இருக்க வண்டி. நீங்கள் 5 லட்ச ரூபாய்க்கு மேலே இந்த வண்டி வாங்குறீங்கன்னா அதை சுத்தமாக பார்க்கணும், பார்த்து தான் வண்டி எடுக்கணும். அதனால தான் நாங்கள் வீடியோவில் அவ்வளோ இதுவாக காமிக்கிறோம். அதை பாருங்கள், ஃபுல் டைட்டுங்க. அந்த பேஸ்ட்டு கூட ஒன்றும் பிக் ஆனோம், அவ்வளோ ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. நீட் அண்ட் குவாலிட்டி மிஸ் பண்ணாமல் எடுத்துருங்க. டிக்கி பார்த்துங்க, க்ளீனாக இருக்குங்க. சுத்தமாக இருக்கிற கொடுக்குற பொருள் நான் கொடுத்துட்றேன், நீங்களும் சுத்தமாக வச்சுக்கோங்க. பக்கா கண்டிஷனு. இதை பாருங்கள், ஸ்டெப்னி கூட நல்லா இருக்கு பாருங்கள். ஜாக்கி எல்லாமே வண்டிக்குள்ளேயே இருக்குது. வண்டி டிக்கி பெரிய டிக்கிங்க, பெரிய டிக்கியில் வர வண்டி இது. பக்காவாக இருக்குது, எல்லாமே தெளிவாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு மெரூன் கலருங்க இது, ரெட்டு இல்லை. இது ஃபோனில் உங்களுக்கு ஒரு ரெட்டு மாரி மாதிரியாக தெரியும், ஏன்னா ஃபோன் கிளாரிட்டி அப்படி. இது மெரூன் கலரு. இதை பாருங்கள், குரோம்லாம் எப்படி வந்து பாருங்க, இது குரோமெல்லாம் வந்துடும். ஏன்னா இது டாப் மாடல் வண்டி, எல்லாமே வந்துடும். வண்டி சூப்பராக இருக்குது. ஏர் பேக்கோட கொடுக்குறேன். 2012 வண்டி டாப்பாக இருக்குது. 12 லாஸ்ட்டு, ரெண்டே மணம் தாங்க. பக்கா இருக்குது. வேலூர் வண்டி மிஸ் பண்ணாதீங்க. வண்டி வந்து உங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்டேங்க. இன்ஜினை காமிக்கிறேன், அதுக்கப்புறமா வந்து இன்டீரியர் காமிக்கிறேன், ரப்பர் பீடு கைட்டு எல்லாமே. இது மாதிரிலாம் யாருங்க காட்டுறாங்க? காட்ட மாட்டாங்க. ஏன்னா ஒரு வண்டியை காமிச்சு வித்துடலாம், ஆனால் என்ன மாரி 4000 வண்டி காமிச்சு விற்க முடியாது. ஏன்னா நாங்கள் 4000 வண்டி இதுமாரி தான் எடுக்கிறோம், நிற்க வைக்கிறோம். கஸ்டமர் வண்டிங்க கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். எவ்வளோ வண்டி 4000 வண்டிக்கு மேலே விற்றுட்டேன். எல்லாமே இப்படி காமிச்சு காமிச்சு தான் கொடுக்குறேன். பெஸ்ட்டாக கொடுக்குறேன், பெஸ்ட்டாக கொடுக்குது. நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் Bismillah cars பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, ஃபோனில் போடாதீங்க. என்ன நம்புறவங்க நிறைய பேர் இருக்கீங்க, வாங்க வீடியோவில் பாருங்கள். ஒரு நாள் நிற்குமா, இல்லை ஒரு மணி நேரம் நிற்குமா, இல்லை 4 நாள் நிற்குமான்னு எனக்கு தெரியாது. அந்த கடவுளுக்கு தான் தெரியும். சீக்கிரம் வித்துறோம். எவ்வளோ சீக்கிரம் வந்துடுங்க. Bismillah cars கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பாரு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை மதித்து என்னால் இவ்வளோ நாள் நிற்க வச்சு வண்டி எடுக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அவட்ட அவட்ட எடுத்துக்கலான்னு அதுமாரி எடுக்கிறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்க. என்னை நம்பி வாங்க, நல்ல பொருள் கொடுக்குறேன். நல்ல பொருள் மிஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு இது வந்து 5,80,000 ரூபாய்க்கு வித்துறோம். வேற ஆள்கிட்ட இருந்தா நம்ம போட்டிருக்கிறது கம்மி தான். நேரில் வாங்க, நான் பண்ணித்தரேன். வீடியோ பாருங்க. நன்றிங்க.